Dinamalar வணக்கம், நான் உங்கள் பிரவீன் கேஎஸ். இன்றைக்கி எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோம் அப்படின்னா, HanuMan பிரசாந்த் வர்மாவுடைய டைரக்ஷனில் இந்த படம் ரெடியாக இருக்குது. ஒரு சில படங்கள் ரிலீஸ் ஆகும்போது அதுக்கான கால சூழ்நிலையே அதையே தேடிக்கோன்றதை நான் பிலீவ் பண்ணுவேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் HanuMan ரிலீஸ் ஆயிருக்கு. ஏன்னா எல்லா இடத்துலையுமே ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற அந்த முழக்கம் கேட்டுட்டு இருக்கு, படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. ரொம்பவே பயங்கரமாக கனெக்ட் பண்ணும் அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்குள்ளே இருந்தது. ரீசெண்ட் டைம்ஸில் நீங்கள் எவ்வளோ சூப்பர் ஹீரோ படங்கள் பார்த்துருந்தாலும் சரி, இல்லை அதுக்கு முன்னாடி காலகட்டத்திலேருந்தே நாங்கள் சூப்பர் ஹீரோ படங்கள் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னாலும் சரி, அந்த சூப்பர் ஹீரோஸோடைய பவர்ஸ்லாம் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடவுளுக்குள்ளே ஒரு சில பவர்ஸ் இருக்கும்ல, அதை யூஸ் பண்ணி தான் அந்த ஒரு கேரக்டரே பில்ட் பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ளே இருக்குது. அப்படி தான் நான் எல்லா மற்ற லாங்குவேஜஸில் இருக்க சூப்பர் ஹீரோஸை பார்த்துட்ருக்கேன். அப்படி இருக்கும்பொழுது எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக அவரை சூப்பர் ஹீரோவாகவே கொண்டாடக்கூடிய ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா HanuMan. அவருடைய டைட்டிலை வச்சே பண்ணியிருக்க ஒரு படமாக தான் இந்த ஒரு படம் ரெடியாக இருக்குது. பட் இந்த படத்துடைய ஸ்பெஷாலிட்டியாக என்ன பார்க்குறோன்னா, பிரசாந்த் வர்மாவுடைய ஸ்க்ரீன் பிளே அண்ட் ரைட்டிங் இந்த படத்துடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ரீசன்ட் டைம்ஸில் நான் பார்க்குற எல்லா சூப்பர் ஹீரோ படங்களை விட இந்த படம் பெஸ்ட்டாக இருக்குது. அதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தையும் பிரசாந்த் வர்மா வந்து இதுக்கு முன்னாடி நிறைய படங்களை அவர் பார்த்துருக்காரு. அந்த படத்துலேருந்து ஒரு சில இன்புட்ஸ் அவர் எடுத்திருக்காரு. ஆனால் நான் மற்ற படங்களோடு இந்த படம் கம்பேர் பண்ணும்பொழுது மற்ற படத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய தப்பாக அவங்க அந்த இன்புட்ஸ் எடுத்துக்காமல் ஓவராலாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அந்த படத்தில் இருக்க சீன்ஸே இவங்க பண்ணுறாங்க. ஆனால் பிரசாந்த் வர்மா என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னா, நாம் எந்த படத்துல இருந்தும் சீன்ஸ் எடுத்துடக்கூடாது, ரொம்ப கிளாரிட்டியாக இப்போ இருக்க காலகட்டத்தில் பசங்க எப்படி இருக்காங்க. எக்ஸாம்பிள், ஒரு பையன் ஒரு கார்ட்டூனை ரொம்ப ரசித்து பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்னா அந்த கார்ட்டூன் அவனுக்கு எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்றது ஒரு சின்ன லைனில் சொல்லியிருக்காரு. என்னென்னா, பேட்மேனோடைய கதை உங்களை எல்லாருக்குமே தெரியும். பேட்மேனில் வந்து அவங்க அப்பா அம்மா இறந்து போயிடுவாங்க. ஆனால் அவங்க அப்பா அம்மா இறந்து போனதுனால மட்டுமே அந்த சூப்பர் ஹீரோவாக மாற மாட்டார். அவருக்கான வலிகள் வேதனைகள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லாத்தையும் பிரேக் பண்ணி ஒரு சமூகம் என்னை தொடர்ந்து அடித்து துவம்சம் பண்ணிடுச்சு. ஆனால் இந்த சமூகத்தில் என்ன மாதிரி ரொம்ப அப்பாவியான மக்கள்லாம் இருப்பாங்க, அவங்களுக்காக நான் சூப்பர் ஹீரோவாக மாறி அவங்க எல்லாருக்குமே நல்லது பண்ணுறன்ற ஒரு நல்ல வழியில் போவார் பேட்மேன். அப்படியே இந்த பக்கம் ஜோக்கரை பார்த்தீங்கன்னா அதே சூழ்நிலையில தான் ஜோக்கரும் வளர்ந்துருப்பார். அதே மாதிரியான வலியும் வேதனையும் அவருக்கு இருந்திருக்கும். ஆனால் அவர் தேர்ந்தெடுக்கிற பாதை அப்படின்றது கெட்ட பாதையாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்படி ஒரு கேரக்டர்ஸை பார்க்குற ஒரு பையனுடைய மனநிலை என்ன இருக்குன்னா, அவனுக்கும் சூப்பர் ஹீரோ ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை வருது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுடைய பேரண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்க சுற்றி இருக்காகட்டும், எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ரியலிஸ்டிக்காக இருக்க முடியாது, இப்படி ஒரு சூப்பர் ஹீரோவே கிடையாது, நீ சூப்பர் ஹீரோ ஆகணும்னா எல்லாருக்குமே நல்லது பண்ணு, அது மட்டுமே போதும், சூப்பர் ஹீரோஸுக்கு பவர் எதுவும் தேவை கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பையனுடைய மனசுக்குள்ளே ஆழமாக என்ன ஆகுதுன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ சூப்பர் ஹீரோஸ் படம் பார்த்துருக்கோம், அந்த எல்லா சூப்பர் ஹீரோஸ் படத்துலையுமே அவங்க அப்பா அம்மா இல்லை, அப்போது நமக்கும் நம்ம அப்பா அம்மா இல்லைன்னா நம்ம சூப்பர் ஹீரோ ஆகிடுவோன்ற அந்த முடிவை அவங்க எடுக்கிறான். அந்த முடிவு எந்த எக்ஸ்ட்ரீமில் போய் முடியுது அப்படின்றதான் இந்த படத்துடைய கதை. ரொம்ப ப்ரில்லியண்ட்டான ஒரு ஸ்க்ரீன் பிளே. ஏன்னா படம் ஆரம்பித்து எண்ட் பண்ணுற வரைக்கும் ஒரு கிராமத்துக்குள்ளே கொண்டு வராங்க இந்த கதைக்களத்தை. அந்த கிராமத்தை அவங்க ஃப்ரேம் பண்ண விதம், ஒரு பாகுபலி படம் பார்க்கும்பொழுது எனக்கு பாகுபலி அப்படின்ற அந்த படத்தை சொல்லும் போது தான் எனக்கு ஒரு ஷாட் ரொம்ப பயங்கரமாக ரெஜிஸ்டர் ஆகிருக்கும். அந்த ஊர் மக்கள், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் பார்ட்டில் அந்த ஊரை காட்ட போகிறாங்க. பிரபாஸும் அனுஷ்காவும் ஒரு கப்பலில் அந்த மகிழ்மதி உள்ளே அப்படி போவாங்க. அவங்களுடைய அந்த பெரிய கப்பலோடைய அந்த கொடினாவும் அந்த மேலே இருக்க அந்த செவுத்துல படப்படன்னு பட்டு அப்படி உடையும், ஒரு பெரிய யானையாக இருக்கும். அந்த பிரம்மாண்டத்தை அந்த ஒரு ஃப்ரேம்லேயே காட்டியிருப்பாங்க. அப்படி ஒரு பிரம்மாண்டம் இந்த படத்துக்குள்ளே இருக்குது. ஏன்னா இந்த படத்தோடைய ஒரு கதைக்களம் இருக்குல்ல, அந்த ஊர், அந்த கிராமம், அந்த கிராமத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு HanuMan சிலை இருக்குது. ஒரு சங்கர் மாதிரியும் ஒரு ராஜமௌலி மாதிரியும் ஒரு டேரக்டரோட எண்ணத்தில் ஒரு படம் உருவானா எப்படி இருக்குமோ அதுக்கான ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக தான் இந்த HanuMan படத்தை பார்க்குறேன். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை ரொம்ப அழகாக இந்த கதைக்களத்துக்குள்ளே கொண்டு வந்திருந்தார். இப்போது அந்த கதைக்களத்துக்குள்ளே இருக்க அந்த கேரக்டர்ஸ், மெயின் கேரக்டர்ஸ்னு இருப்பாங்க, சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ்னு இருப்பாங்க. அந்த ரெண்டு கேரக்டர்ஸுமே ஆடியன்ஸ் மனசில் எந்த ஒரு இடத்துலையுமே மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு ஒரு கதை எழுதுறதுன்றது ரொம்ப கஷ்டம். அது ஒரு சில படங்களில் தான் ரொம்ப ஆர்கானிக்காக நடக்கும். இந்த படத்தில் அவ்வளோ ஆர்கானிக்காக பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஹீரோ கேரக்டரை விட்டுட்டாங்க. ஹீரோ கேரக்டரை தாண்டி ஹீரோவுக்கு வந்து ஒரு அக்கா இருக்காங்க, வரலட்சுமி பண்ணியிருக்காங்க. ப்ரில்லியண்ட்டான பர்ஃபார்மன்ஸுங்க. நான் இதுக்கு முன்னாடி கூட வீரசிம்மா ரெட்டியில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்துருந்தேன். அதில் வந்து ஒரு சின்ன நெகட்டிவ் ஷேட் கலந்த ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதுலலாம் ஒரு வெறித்தனமான ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணியிருப்பாங்க. இதில் அப்படியே ரொம்ப சட்டிலாக தம்பிக்காக எந்த எக்ஸ்ட்ரீமானா போகக்கூடிய ஒரு அக்கா. அதில் வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் அவங்கள ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் காட்டிட்டு செகண்ட் ஹாஃபில் மறுபடியும் அவங்களுக்கு ஒரு மேஜிக்கலான ஒரு சீன் கொடுத்துருக்காங்க. நான் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகுன்றதை நம்புகிறேன். அதெல்லாம் வந்து ஒரு சில ஹீரோயின்ஸால் மட்டும்தான் அவங்களால எமோஷனையும் கேரி பண்ண முடியும், ஆக்ஷனையும் கேரி பண்ண முடியும். அப்படி ஒரு ஹீரோயினாக தான் நான் வரலட்சுமி சரத்குமாரை பார்க்குறேன். பிளாஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே இந்த பக்கம் அமிர்தாயருடைய கேரக்டர். ஏன்னா ஒரு சூப்பர் ஹீரோ படம் அப்படின்னு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அதில் ஹீரோயினுக்கான ஸ்கோப் அப்படின்றது துளியும் இருக்காது. ஆனால் இந்த படத்தில் ஒரு ஒரு இடத்துலையுமே அமிர்தாயருடைய அந்த கேரக்டருக்கான ஸ்பேஸ் அப்படின்றது ரொம்ப ஆர்கானிக்காக ரொம்ப சரியாக இருக்குது. அது இந்த படத்துடைய இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். இவங்க மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்த கட்ட கேரக்டர்ஸாக இருக்காங்களே, அந்த ஊருக்குள்ளே ஒரு 2-3 கேரக்டர்ஸ் அதை ரொம்ப அழகாக ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. அந்த கேரக்டர்ஸுமே படத்தோடைய எண்டு வரைக்கும் யூஸ் பண்ண அந்த ஒரு ஐடியா அப்படின்றது இந்த படத்துடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். இதை தாண்டி இந்த படத்துடைய மெயின் வில்லன் வினய், வினயோடைய ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் கூட இந்த படத்துடைய கண்டென்ட் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது இந்த கேரக்டரை கம்மியாக காமிச்சிருந்தால் மட்டுமே அவங்களால ஒரு ட்ராவல்ன்றதை கரெக்டாக எடுத்துருக்க முடியும். அந்த ஐடியாவோடையும் அந்த கிளாரிட்டியோடையும் அந்த டிசிஷன் மேக் பண்ணுறாங்களே அது மிகப்பெரிய அளவில் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணியிருக்கு. ஏன்னா படத்தோட ஓப்பனிங்லேயே வில்லனுடைய கதை இதுதான் அப்படின்றத காமிச்சு நமக்குள்ள ஒரு கிளாரிட்டி கொண்டு வந்துடுறாங்க. படத்துடைய செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறமா ஒரு பிளே போகுது, அதுக்கப்புறமா வில்லனுக்கும் ஹீரோவுக்குமான அந்த கிளாஷாக தான் இருக்க போகுது அப்படின்ற ஒரு டிசிஷன் மேக்கிங் நம்ம உள்ளே வரும். ஆனால் அதுக்குள்ளே நிறைய கதைகளும் நிறைய பிரச்சனைகளும், அதை தாண்டி ஹீரோக்குள்ளேயுமே நிறைய இடங்கள்ல ஒரு பிரேக் ஆகுறாரு, உடையிறாரு.
அங்கே அவர் என்னென்ன மாதிரியான மிஸ்டேக்ஸ் ப்ளே பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோரி பில்டிங்காக ஒன்று பண்ணுவாங்களே, அந்த உலகத்தை உருவாக்கி ஆடியன்ஸை நம்ப வச்சு நாம் பண்ணுற ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக அந்த படத்தை மாற்றுறதுன்றது ஒரு மேஜிக் இருக்குல்ல, அந்த மேஜிக்கை இந்த HanuMan படத்தில் பயங்கரமாக எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணிட்டாங்க. வெறும் இந்த படம் வந்து ஒரு ரிலீஜியனுக்கான ஒரு படமாக இருக்காதுன்றதான் இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா எனக்குள்ளே வந்த ஒரு ஃபீல். எப்படி ஒரு சூப்பர் மேனையும் ஒரு ஸ்பைடர் மேனையும் கொண்டாடுறோம், இது எல்லாமே ஒரு ஆர்டிஃபிஷியலாக இருக்கக்கூடிய கேரக்டர். ஆனால் நம்ம வந்து ஒரு கடவுளாகவே ஒரு சூப்பர் ஹீரோ கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அவர் HanuMan அப்படின்னு வரும்பொழுது அவர் இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணியிருந்தார், இதுக்கப்புறமா அவர் இருந்திருந்தா அப்படின்ற ஒரு மேஜிக், அந்த ஐடியாலாம் பிளாஸ்ட் பண்ணிட்டார். ஏன்னா பிரசாந்த் வந்து இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் வரைக்குமே எனக்கு என்ன இருந்துச்சுன்னா, இது வரைக்கும் நான் பார்க்காத சூப்பர் ஹீரோ கதையை எனக்கு கண் முன்னாடி கொண்டு வந்துட்டார் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு மேஜிக். ஆனால் அவர் பார்ட் 2க்கு ஒரு லீடு கொடுத்துருக்காரு. அந்த லீடு எப்படி இருக்குன்னா, நான் யோசிக்காத ஒரு ஃப்யூச்சரையும் இப்போ இருக்க ப்ரெசண்ட்டையும் ஒரே கிரகத்துக்குள்ளே கொண்டு வந்தால் அது எப்படி இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு அவதார் மாதிரியான ஒரு ப்ராசஸ் அது. ஏன்னா நீங்கள் எதையுமே அதில் யோசிச்சிருக்க முடியாது. நீங்கள் யோசிக்காத நிறைய விஷயங்களை, இல்லை நீங்கள் புராண கதைகளில் நிறைய கேட்டிருப்பீங்களே, அது வெறும் கேள்வியாக மட்டும் இருக்கும், உங்களுடைய மைண்டுக்குள்ளே இருக்க வெறும் இமேஜினேஷனாக மட்டும் இருக்கும். அந்த இமேஜினேஷனை உங்கள் கண் முன்னாடி கொண்டு வர்றதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சவால். அப்படி ஒரு செகண்ட் பார்ட் ஒன்று லீட் பண்ணி கொண்டு போகிறதெல்லாம் வந்து ஒரு பிரேக்கிங் ஐடியாவாக நான் பார்க்குறேன். எப்படி ஒரு பிரசாந்த் நீல் கேஜிஎஃப்க்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட்டாரோ, இவரையும் அப்படி கொண்டாடுவாங்கன்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா வந்தது. இந்த படத்தில் கிராஃபிக்ஸை யூஸ் பண்ண விதம் பிரில்லியன்ட். அதை தாண்டி இதுக்குள்ளே அனிமேஷனில் ஒரு கதை சொல்லியிருப்பாங்க, அது பிரில்லியன்ட். எந்த ஒரு இடத்துலையுமே ஆடியன்ஸுடைய டைமை வேஸ்ட் பண்ணாமல் எல்லா ஆடியன்ஸுக்கும் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு படம் கொடுக்கறது இல்லை. ஏன்னா இந்த படம் சின்ன பசங்களுக்கும் பிடிக்கும். நீங்கள் ஒரு எமோஷ்னலான ஒரு கேரக்டராக இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் பிடிக்கும். இல்லை நீங்கள் வந்து ஒரு ஆக்ஷன் ஓரியன்ட் ஒரு பர்சனாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் பிடிக்கும். எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி ஒரு படம் கொடுக்கறதுன்றது மிகப்பெரிய ஒரு சவாலாக நான் பார்க்குறேன். அந்த சவாலை அது ஒரு சவாலாகவே இல்லாத அளவுக்கு ஒரு படம் பண்ணுறதுன்றது ஒரு மேஜிக். அந்த மேஜிக்கை இந்த படத்துடைய டேரக்டர் பண்ணியிருந்தார். மிக முக்கியமாக இந்த படத்தில் ஒரு ஃப்ரேமை சொல்லி ஆகணும். ஒரு பயங்கரமான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஒன்று போயிட்டுருக்கு, துப்பாக்கி சுட பயங்கரமாக குண்டுகள் பறக்க. அந்த சீக்வன்ஸில் படத்தோடைய ஹீரோ கேரக்டர் அப்படி கட்டையை சுற்றிக்கிட்டே இருப்பார். அவருக்கு பின்னாடி ஒன்று லைட் வச்சு ராமருடைய அந்த ஒரு உருவத்தை காமிச்சு அதுக்கு பின்னாடி ஆஞ்சநேயருடைய அந்த சிலை, அந்த ஃப்ரேமிங்கிறது அந்த கூஸ் பம்ப்ஸ் லெவல்ஸை மேலே மேலே மேலேன்னு ஏற்றுவாங்க தெரியுங்களா. இந்த சீனில் அது ஒரு ஹை பாயிண்ட்டுக்கே ஒன்று அடிச்சிருச்சுங்க. அதெல்லாம் வந்து மிரட்டிட்டு இருந்தாங்க, அப்படி ஒன்று பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட நீங்கள் தேட்டரில் போய் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிங்கன்னா அது இன்னும் பயங்கரமாக இருக்கும். எப்படி ஒரு காந்தாராவை இங்கே எல்லாருமே செலிப்ரேட் பண்ணாங்களோ, இந்த படம் பாகுபலி மாதிரியான ஒரு காந்தாராவை தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு இன்புட் இந்த படத்துக்குள்ளே இருக்குது, அவ்வளோ பெரிய ஒரு ஸ்பேஸ் ஒன்று இருக்குது. இந்த படத்தோட ஹீரோ தேஜ், அவருடைய பெர்ஃபார்மன்ஸ்ன்றது ரொம்ப அழகாக இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பண்ணியிருந்தார். அது இந்த படத்துடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதே மாதிரி சமுத்திரகனி ஒரு சின்ன கேமியோ பண்ணியிருந்தாலும் முக்கியமாக நான் மறுபடியும் இந்த படத்துடைய டேரக்டர் ஏன் மென்ஷன் பண்ணிகிட்டே இருக்கேன்னா, அவருக்குள்ள எல்லா விஷயங்களை பற்றியும் ஒரு கிளாரிட்டி இருக்குது. எக்ஸாம்பிள், இந்த படத்தில் ஒரு சீக்வன்ஸ் வருது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்மளுடைய அவர் தெலுங்கு டேரக்டர்னால தெலுங்குல இருக்க ஹீரோஸை மென்ஷன் பண்ணுறாரு. எக்ஸாம்பிள் பவன் கல்யாண், அல்லு அர்ஜுன் அப்படி மாதிரியான ஹீரோஸ் அவங்க ரீசெண்ட் டைம்ஸில் பண்ண படங்கள். எக்ஸாம்பிள் புஷ்பா நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் புஷ்பாவில் வந்து ஒரு பம்பை வந்து நம்மளுடைய அல்லு அர்ஜுன் அப்படி காலில் அடிப்பார், அது உடஞ்சி தண்ணி தெறிக்கும். அப்போ ஹீரோ ஒரு டைலாக் சொல்கிறாரு, நம்ம ஊர் நார்மல் ஹீரோஸே சூப்பர் ஹீரோஸ் ரேஞ்சில் பண்ணால் அப்போ சூப்பர் ஹீரோ நான் என்ன பண்ணுறது? இப்படி எல்லா ஜோன்லேயுமே ஒரு கிளாரிட்டியோட ஒரு படம் பண்ணுறதுன்றதுலாம் அபூர்வம், அதிசயம். அப்போ அவர் மைண்டுக்குள்ளே அந்த ப்ராசஸ் எந்த அளவுக்கு போயிருக்குன்றதை யோசிக்கும் போதே என்னை ஷாக் ஆகி உட்கார வச்சிருச்சு எல்லா இடத்துலையும். ஏன்னா ஹிஸ்ட்ரியாக அவர் ஒன்று பேசுகிறாரு, புராண கதை ஒன்று பேசுகிறாரு, இங்கே ப்ரெசென்ட்டில் நடக்கிறது ஒன்று பேசுகிறாரு, இப்போ இருக்க யங்கர் ஜெனரேஷன் நிறைய சூப்பர் ஹீரோஸ் படங்கள் பார்த்துட்டு இருக்காங்க, மார்வல் டிசின்னு அவங்க ஸ்பேஸ்லேயும் ஒன்று பேசுகிறாரு. ஆனால் இவ்வளோ விஷயங்களை பேசினதுக்கு அப்புறமாவும் இங்கே இருக்க ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, நிறைய பிரச்சனைகள் மக்களுக்குள்ளே இருக்குல்ல, அந்த பிரச்சனையும் அவர் பேசுகிறாரு. ஆனால் இது எல்லாமே கிளாரிட்டியாக ஒரு படத்துக்குள்ளே கொண்டு வர்றதுன்றது மிகப்பெரிய ஒரு மிஷினாக ஒரு டேரக்டருக்குள்ளே இருக்கும், ரைட்டருக்குள்ளே இருக்கும். அதை ரொம்ப கிளாரிட்டியாக பண்ண ஒரு படமாக தான் இந்த HanuMan படத்தை நான் பார்க்குறேன். இதை தாண்டி மியூசிக்காக இருக்கட்டும், டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், நீங்கள் பயங்கரமான HanuMan உடைய ராமருடைய பக்தராக இருந்தீங்கன்னா இந்த படம் பண்ணுற மேஜிக்குன்றது அது ஒரு 100 மடங்கு பெருசாக இருக்கும். அதை நீங்கள் தேட்டரில் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் மட்டுமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுன்றதை நான் நினைக்கிறேன். இதை தாண்டி படத்தில் இந்த செகண்ட் பார்ட்டு கொடுத்துருக்க லீட், இதுக்கு முன்னாடியே பேசியிருந்தேன், பயங்கரம். இதுக்கு மேலே நான் ஏதாவது ஒன்று சொன்னேன்னா ஏதாவது ஒன்று ஸ்பாயில் பண்ணிவிடுவேன்ற ஒரு ஃபீல் எனக்குள்ளே இருக்குது. அதனால் இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல விரும்பல. நீங்கள் தேட்டரில் போய் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு HanuMan எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் பயங்கர ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் பார்ட் 2 எப்போ வரப்போகுதுன்னு. இதுக்கு முன்னாடியே சொன்னாலும் ஒரு அவதார் மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸை அதுவும் நம்ம சூப்பர் ஹீரோ HanuMan வச்சு கொடுக்க போகிறாங்கன்ற போது ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டையும் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இந்த படத்து மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கீங்க, இல்லை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோ. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பாபா சொல்லி நான் பிரவீன் KS. பாய்.